மகிழ்ச்சியாக இருக்கும்போது, செல்வம் இருக்கும்போது கடவுளை பற்றி சிந்திக்க மாட்டான். துன்பம் வரும்போது கடவுளை சிந்திப்பான். அப்போ துன்பம் வரும்போது கடவுள் சிந்தித்து என்ன பயன்? துன்பம் வருவதற்கு முன்னே சிந்திக்கணும் அல்லவா? துன்பம் வருவதற்கு முன்னே அணை கட்டிக் கொள்ள வேண்டும். அது முன் செய்த நல்வினை உள்ள மக்கள் தான் சகல செல்வம் இருக்கும்போதே தினம் உட்காந்து தியானம். ஒவ்வொரு வீட்லையும் இன்னும் பூஜை அறை ஒன்று இருக்கும். அந்த காலத்தை வச்சு கட்டியிருப்பாங்க. காலையில் உட்காந்து நாம செய்வா, பூஜை செய்வான். ஏதோ அவன் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு பூஜை செய்வான். பூஜை செய்துட்டே வந்துக்கிட்டு இருப்பான். உண்மை தெரிஞ்சு பூஜை செஞ்சால் ரொம்ப சிறப்பு தான். தலைவனிலிருந்து பூஜை செய்கிற மக்கள் தான் உண்மை. தலைவனிலிருந்து பூஜை செய்யணும். சில வீட்டில் பூஜை அறை இருக்காது, அதை பற்றி குற்றம் இல்லை. ஆசநாமத்தை சொன்னால் அதை பூஜையாக ஏற்றுக்கொள்வார்கள். அப்போ அது பூஜை செய்யும்போது செல்வத்துக்கு அதிபதியாகிய அகத்தீசனையோ அல்லது ராமலிங்க சாமியோ மாணிக்க வாசனையோ திருஞான சம்பந்தரையோ அருணகிரிநாதரையோ பதஞ்சலி முனிவரையோ பூஜை செய்தால் சரிவுங்கிற பேச்சே இருக்காது குடும்பத்தில். முன் செய்த வினையின் காரணமாக சரிவு வந்தாலும் அந்த சரிவு குறிப்பிட்ட காலத்தில் நீங்கி விடுமே தவிர வறுமை தொடர்ந்து இருக்க முடியாது.